ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு tea பண்ண போகிறோம். டீனா வர tea, சா பால் tea கிடையாது, வர tea. tea நம்ம எதுக்கு சாப்பிட்றோம்? tea எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா, நமக்கு கொஞ்சம் உற்சாகம் வர்றதுக்கு tea சாப்பிட்லாம், கொஞ்சம் சுடிப்பு வர்றதுக்கு tea சாப்பிட்லாம், டயர்டாக இருக்கும்போது கொஞ்சம் அந்த டயர்டு போகிறதுக்கு tea சாப்பிட்லாம். ஆனால் நம்ம வீட்டில் இந்த வரட்டி பண்ணி சாப்பிடும்போது நம்ம எப்படி வரட்டி பண்ணணும்? நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றிட்டு தண்ணியை கொதிக்க வச்சு அதில் அதில் தூளை டீ தூள் போட்டு அதை கொதிக்க வச்சு அதில் இருக்கிற எல்லா பொருளுமே ஆவியில் போனதுக்கப்புறம் தான் நம்ம அந்த டீயை சாப்பிடுவோம். ஆனால் உண்மையான ஒரு tea, உங்களுக்கு அந்த ஒரு சுடிப்பு வேணும், அதில் டயர்டு போகணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு உண்மையான tea எப்படி தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில், உங்கள் வீட்டில் என்ன பாத்திரம் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணியை ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சாப்பிட்ற எல்லா பொருட்கள்லையுமே அது உண்டான ஒரு சத்துக்கள் எல்லாம் இருக்குது. நம்ம ஒரு சில டைமில் இது கொதிக்க வைக்கும்போது ஒரு சில வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு சில ஒரு சில மற்ற பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம கொதிக்க வச்சு அது ஓவர் குக் பண்ணும்போது என்னென்னா அதில் இருக்கிற அந்த தன்மையெல்லாம் போயிடும். ஸோ அந்த தன்மை, டீயில் இருக்கிற தன்மை, கேரட்டு இதெல்லாம் சீக்கிரமாக போயிடும். ஸோ அந்த டீயில் இருக்கிற தன்மை எப்படி போகாமல் நம்ம tea சாப்பிட்லாம், tea செஞ்சு சாப்பிட்லாம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். முதல்ல இது நம்ம கொதிக்க வச்சிருவோம் தண்ணியை. ஸோ கடைசியாக நம்ம தண்ணி கொதிச்சாச்சு. இனி இந்த தண்ணியை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த தண்ணியை நம்ம tea தூளில் ஊற்றிடுவோம். ஸோ நான் இங்கே என்னோடய டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் உங்களுக்கு தேவையான அளவில், நான் வந்து ஒரு லைட் tea தான் சாப்பிடுவேன், நான் அதனால் வந்து கொஞ்சம் போடுறேன். ஓகே, நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இதை எடுத்து இந்த tea தூளில் ஊற்றணும். பாருங்களேன், இந்த tea தூளில் ஊற்றணும். tea தூளில் ஊற்றிட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சதுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்து சாப்பிட்லாம்.